நேற்றைய தினம் பிரதமர் வந்தாரு. குறிப்பா தமிழ்நாடு முழுவதும் பல மாவட்டங்களுக்கு போனாலும் சென்னையில 3 தொகுதி பாஜக வேட்பாளர்களுக்கான வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டாரு. நேற்றைய கூட்டம் எப்படி இருந்தது? பிரதமருக்கான வரவேற்பு எப்படி இருந்தது?
சென்னையில் முதல் முறையாக இப்படி ஒரு ரோட் ஷோ மக்கள் பார்க்குறாங்க. பொதுவாக திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்லாம் கூட்டம் நடத்துகிறாங்கன்னா காசு கொடுத்து வண்டியை பிடிச்சி ஆளை கூட்டு வந்து குவார்டர் பிரியாணிலாம் வாங்கி கொடுத்து தான் மீட்டிங்கே நடக்கும். ஆனால் நேற்று வந்தது என்பது முழுக்க முழுக்க உணர்வுபூர்வமான ஒரு கூட்டம்.
குடும்ப குடும்பம்
எல்லாருக்குமே வந்து ஒரு இமோஷ்னல் ஃபீலிங், ஃபேமிலி ஃபேமிலியாக நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா 6 வயசில் ஆரம்பித்து 85 வயசு வரைக்கும் உள்ளவர்கள், குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் மட்டுமே 60-70 நபர்கள் நரேந்திர மோடியை பார்க்கணும். அவரோட ஜஸ்ட்டு அந்த அவர் கிராஸ் பண்ண போகிறது வந்து ஒரு 10-20 செகண்ட் தான். அந்த 20 செகண்டுக்காக 2 மணி நேரம் காற்று கடந்து மக்கள் பார்க்க வருவதை பார்க்கும் பொழுது அவர் மீது மக்கள் எவ்வளோ பெரிய ஒரு பிரியம் வச்சுருக்காங்க, அவரோட நல்லாட்சி தொடர வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள் என்பதை நேற்றைய தினம் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு உணர்த்தியுள்ளது.
ஆனா பிரதமர் வந்த வருகையை முதலமைச்சர் விமர்சித்திருக்கிறாரு. பலமுறை பிரதமர் வராரு, ஆனா எந்த திட்டங்களையும் கொண்டு வர்றது இல்லைங்கிற ஒரு விமர்சனத்தை தொடர்ச்சியா பிரதமர் மேல முதலமைச்சர் குற்றம் சாட்டிட்டு இருக்காரு. இதே நீங்க மத்திய சென்னை வேட்பாளர் எப்படி பாக்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு மிகப்பெரிய பொய் மூட்டை. அந்த பொய் மூட்டைக்கெல்லாம் யார் தலைமை தாங்கிறது தான் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். இங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் எதுக்கு கேலோ இந்தியா கேம்ஸ் வேணால் ஓடி போய் பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டு வரீங்க, மெட்ரோ ரயில் திறக்குன்னா ஓடி பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டு வரீங்க, யூனிவர்சிட்டி கான்வெகேஷன்னா ஓடி போய் பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டு வரீங்க. உங்களுக்கு திட்டங்கள் தேவை, நிகழ்ச்சிகள் பண்ணணும், பணம் வேணுங்கிற பட்சத்தில் ஓடி போயிட்டு பிரதமரை வந்து கூட்டிகிட்டு வந்து விளம்பரம் தேடிப்பீங்க. செஸ் ஒலிம்பியாட் நடத்தணுங்க, அதுக்கு ஓடி பிரதமரை கூப்பிட்டு வந்தீங்க. உங்கள் இளவரசர் மகன் அவரோட துறையில் உள்ள நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் பிரதமர் வரணும், அவர் ஸ்டேஜ் அவர்கள் உட்காரணும், இந்தியா முழுவதும் அவரை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசை உங்களுக்கு இருக்குது. ஆனால் தேர்தல் வரும் சமயத்தில் மட்டும் மக்களிடம் இப்படி பொய் கூறுவது ஏற்புடையது கிடையாது. நீங்கள் இத்தனை வருஷம் அரசியல் இருந்திருக்கீங்க. இப்போ அதெல்லாம் தாண்டி வந்து அரசியல் என்பது வளர்ச்சி நோக்கி செல்லக்கூடிய அரசியலாக இருக்குமே தவிர இன்னுமே பொய்யை பேசி இதே மாதிரி மக்களை ஏமாற்றக்கூடிய அரசியலை மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. வளர்ச்சி திட்டங்கள் கொடுங்க, நல்லா அரசியல் பண்ணுங்க, ஒரு ஆக்கப்பூர்வமாக அரசியலில் வந்து போட்டி போட்டு வாங்க, யார் நல்லா அரசியல் பண்ணுறான்னு பார்ப்போம். அப்படிதான் இருக்குமே தவிர தினம்தோறும் மாற்றி மாற்றி மக்களை ஏமாற்றி எப்படி நீட்டை நான் தடை செய்வேன்னு உங்களுக்கு பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சும் பொய் சொல்லி மக்களை ஏமாத்துனீங்களோ, எய்ம்ஸ் விவகாரத்தில் மக்களை ஏமாத்துனீங்களோ, கச்சத்தி விவகாரத்தில் மக்களை ஏமாத்துனீங்களோ, அதே மாதிரி ஏமாற்றி கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் அதெல்லாம் ஒரு பெரிய இம்பாக்ட் இருக்க போகிறது கிடையாது.
வளர்ச்சி சார்ந்த எந்த ஒரு கொள்கையிலும் சொல்ல
கொடை கொடை வேணாமா, கொடை
இழுத்து கொண்டார்
முடியாம மத ரீதியிலான உணர்வுகளை தூண்டியே பாஜக வாக்கு கேட்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் முதலமைச்சர் வச்சிருக்காரு.
எடுங்க சார்.
மத்திய சென்னை வேட்பாளர் நீங்க என்ன வளர்ச்சி சார்ந்த திட்டங்களை மக்களுக்கு நீங்க பதிலாக முன்வைக்கிறீங்க?
இப்போ இவங்க எல்லாம் பெருமையாக பேசக்கூடிய மெட்ரோ ரயில் இருக்கக்கூடிய 72,000 கோடியை கொடுத்ததே மத்திய அரசாங்கம் தான். இன்றைக்கி வந்து நேற்று பிரதமர் சென்ற அந்த பாண்டி பஜார் அந்த பாதை இவ்வளவு அழகாக இருக்குதுன்னா அதுக்கு காரணம் ஆயிரக்கணக்கான கோடியை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலம் பிரதமர் கொடுத்துருக்காரு. அதனால அந்த ரோடு அழகாக இருக்குது. ஆனால் அந்த திட்டத்தை இங்கே இருக்கக்கூடிய எம்பி சரியான முறையில் பயன்படுத்துறதுனால இப்போ நம்ம செல்லக்கூடிய இந்த துறைமுகம் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமான சூழ்நிலையில் மக்கள் வாழக்கூடிய காரணம் இவங்களுக்கு எங்கே ஃபண்டு வருதே தெரியாது. எவ்வளோ ஃபண்டு வருது, அந்த ஃபண்டை எங்கே யூட்டிலைஸ் பண்ணுறாங்க, ஒரு விவாதத்துக்கு வர சொல்லுங்க. ஏன் இந்த கேள்வி நீங்கள் போயிட்டு மத்திய சென்னையில் இருக்கக்கூடிய திமுக வேட்பாளர்கிட்ட கேளுங்க, எத்தனாயிரம் கோடி வந்திருக்கு, என்ன திட்டம்லாம் வந்திருக்கு, நீங்கள் எதெல்லாம் வாங்கி எந்த ஃபண்டை எப்படி டைவர்ட் பண்ணி யூஸ் பண்ணீங்கன்னு கேளுங்க, பதில் தெரியாது. பாராளுமன்றத்தில் இது வரைக்கும் தனிநபர் பில், பிரைவேட் மெம்பர் பில் ஒன்று கூட கொண்டு வராத ஒரு எம்பி இருப்பார்னா அது இந்த தயாநிதி மாறன் அவர்கள் தான். ஸோ அவருக்கு வந்து மக்களை பற்றிலாம் கவலை கிடையாது. ஒரு டார்மெண்ட் எம்பி அவர், எதை பற்றியும் பேசுறது கிடையாது. இங்கே சும்மா மைக்கை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அவர் பேட்டியே பாருங்களேன், சன் டிவிக்கும் கலைஞர் டிவிக்கும் தான் கொடுப்பார், உங்களாம் கொடுக்க மாட்டார். கேள்வி கேட்பீங்கன்னு பயம். நீங்கள் கேள்வி கேளுங்க, அதுக்கு பதில் சொல்லட்டும், அதன் பிறகு இதை பற்றி விவாதிக்கலாம்.
மத்திய சென்னையில் என்ன பண்ணாலும் வெற்றி பெற கஷ்டம் அப்படின்னு சேகர் பாபு.